Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனம். அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். அல்லேலூயா. பாருங்க, இந்த வேத வசனம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை. இது யாரிடம் சொல்லுகிறார் என்றால் சீசர்களிடம் சொல்லுகிறார். சீசர்கள் அப்படி என்ன கேட்டாங்க என்றால், உங் ஆண்டவரே, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் என்ன அடையாளம் என்றும் என்ன அடையாளம் என்ன அந்த அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். பாருங்கள், அடையாளம் கேட்குறாங்க. உடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் என்ன அடையாளம்? அப்போ தான் ஆண்டவர் அநேக காரியங்களை சொல்லும்போது தான் என்ன காரியங்களில் பார்க்கிறோம், அநேக க கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள் என்று பார்க்கிறோம். பாருங்கள், இந்த கள்ள தீர்க்கதரிசிகள் ஆட்டுத்தோல் போர்வை போர்த்து கொண்டு வருகிற ஓநாயாய் வருகிறார்கள். அப்போ அவங்களுடைய அந்த பிசாசனுடைய வலைக்கு ஒருபோதும் விழுந்து விடக்கூடாது. நாம் தெளிந்த சிந்தையுள்ளவர்களாக, விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களாக நாம் நம்மளை முழுவதுமாக அர்ப்பணிக்க வேண்டும். பாருங்க, இந்த கள்ள தீர்க்கதரிசிகள் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறோம். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உங்களிடத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள், உள்ளத்தில் உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். அவங்க நம்ம இடத்துல வராங்க, ஆனால் அவங்க இருதயம் எப்படின்னா பட்சிக்கிற ஓநாயாக இருக்குது. இப்படி இருக்கிறவங்கள தான் ஆண்டவர் ஆண்டவருடைய ஆண்டவருடைய அவர்களுடைய இது இதுன்னா அவர்களை கனிகளாலேயே அவர்களை அறிவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. கள்ள தீர்க்கதரிசிகளை அவருடைய கனிகள்னாலே அறிவீர்கள். ஏன்னா ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு வருகிற ஓநாய்கள். இந்த ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு வருதுன்னா நம்மளை மாதிரி கிறிஸ்தவர்கள் மாதிரி தான் வருவாங்க, சபைக்கு இருப்பாங்க, ப்ரீச் பண்ணுவாங்க, ஒர்ஷிப் ஆராதனை நடத்துவாங்க. நமக்கு டிஃப்ரென்ஸே கண்டுபிடிக்க முடியாது. அவங்க வேத வசனத்தை போதிக்கும் போது கவனமாக கவனிக்கணும். வேதத்துக்கு மாறாக புறம்பாக போதிப்பாங்க. அந்த போதனை கேட்கும்போது நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும், ஒரு குழப்பம் வரும். அந்த குழப்பம் வந்து அந்த அப்போ வந்து நம்ம அப்படிப்பட்ட வேதத்துக்கு புறம்பாக எகென்ஸ்டாக பேசும்போது நம்ம அதை கண்டுபிடிக்க வேண்டும். ஆவி பகுத்தறிய வரத்தை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். ஒருவரும் வஞ்சிக்கப்படாதபடி எச்சரிக்கையாக இருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஒருவரும் வஞ்சிக்காதபடி எச்சரிக்கையாக இருங்கள் என்று. அப்போ நம்ம அதுக்கு நம்ம எச்சரிக்கையாக இருப்போம், காத்துக்கொள்வோம். ஆண்டவர் வருகை, ஆண்டவரே எந்த நிமிஷம் வருகை இருக்கலாம் ஆண்டவரே, கடைசி நிமிடத்தில் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரத்தை எந்த நிமிஷத்தும் வருகை இருக்கலாம் ஆண்டவரே. இந்த கள்ள தீர்க்கதரிசிகளை ஆண்டவரே நாங்கள் இனங்கொண்டு அழிக்க ஆண்டவரே ஆவி பகுத்தறிய வரத்தை எங்கள் ஒவ்வொருக்கும் தந்து நடத்துங்கப்பா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு ஒவ்வொருக்கும் ஆண்டவரே ஆவி பகுத்தறிய வரம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரக்கத்தை அவர் நிரப்ப முடியாது ஜெபிக்கிற கத்தை அப்படியே சேர்க்கறதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அதோட ஆண்டவரே, நாளையில் ஆண்டவரே அப்பா அந்த நவம்பர் மாதம் ஆண்டவர் இருபத்தி நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியம் தந்து நடத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். கலந்து நிறைய கிருபையாய் பாதுகாத்து கண் காத்து வந்தீரே, நன்றி அப்பா. ஆண்டவரே ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக்குங்க. வேலையில் ஆண்டவர் அப்பா இந்த நாள் முழுவதும் கிருபையாய் வழி நடத்த போகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.